வணக்கம் நேயர்களே, இது Channel G. Welcome back to another episode of Channel G. இன்றைய நிகழ்ச்சியில் திருப்புகழ் பாட வருகிறார்கள் செல்வி மதிவதனி மற்றும் செல்வன் பாஸ்கர்.
வெற்றி வேல் முருகனுக்கு அரஹரோஹரா. பக்தகண பிரிய நித்த நடித்திடு பக்ஷி நடத்திய குகபூர்வ. பக்தகண பிரிய நித்த நடித்திடு பக்ஷி நடத்திய குகபூர்வ. பச்சிம தட்சிண உத்தர திக்குல பக்தகள அற்புதம் என ஓதும். பக்தகண பிரிய நித்த நடித்திடு பக்ஷி நடத்திய குகபூர்வ. பச்சிம தட்சிண உத்தர திக்குல பக்தகள அற்புதம் என ஓதும். சித்திரகவித்துவ சப்த மிகுத்த திருப்புகழை சிறிதடியேனோ. சித்திரகவித்துவ சப்த மிகுத்த திருப்புகழை சிறிதடியேனோ. செப்பனவை துலகிற்பரவத்தேரி சித்த அனுக்கிரக மறவேனே. செப்பனவை துலகிற்பரவத்தேரி சித்த அனுக்கிரக மறவேனே. கத்தியதத்தை கலைத்து விளத்தேறி கற்கவனிட்டேறி தினை காவல். கத்தியதத்தை கலைத்து விளத்தேறி கற்கவனிட்டெறி தினை காவல். கற்ற குரத்தி நிறத்த கழுத்தடி கட்டியனை பன்னிரு தோளா. கற்ற குரத்தி நிறத்த கழுத்தடி கட்டியனை பன்னிரு தோளா. சக்தியை ஒக்க சக்தியை ஒக்க இடத்தினில் வைத்த தகப்பனும் மெச்சிட மறை நூலின். சக்தியை ஒக்க இடத்தினில் வைத்த தகப்பனும் மெச்சிட மறை நூலின். தத்துவதற்பர முற்றும் உணர்த்திய சர்ப்ப கிரீச்சுர பெருமாளே. தத்துவதற்பர முற்றும் உணர்த்திய சர்ப்ப கிரீச்சுர பெருமாளே. சர்ப்ப கிரீச்சுர பெருமாளே. சர்ப்ப கிரீச்சுர பெருமாளே.
அன்பு நேயர்களே, உங்களுக்காக தினம் ஒரு நிகழ்ச்சி வலம் வந்து கொண்டிருக்கிறது. உங்கள் எண்ணங்களையும் கருத்துக்களையும் எழுதி அனுப்புங்கள். நீங்கள் எழுதி அனுப்ப வேண்டிய முகவரி podcastchannelg@gmail.com. இன்னொரு நல்ல நிகழ்ச்சியில் உங்களை அன்புடன் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.